ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.2 ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஏ is equal to 1 2 3 4 தொடர்ந்து போயினே இருக்கும் 45 வரையும் சொல்கிறாங்க. மற்றும் ஆர் என்பது உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆர் உறவுன்னு சொல்கிறாங்க. ஏயின் மீது ஒரு வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆர்ஐ ஏ பெருக்கல் ஏயின் உட்கணமாக எழுதுக. மேலும் ஆருக்கான மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏ அவங்க என்ன கொடுத்துக்கிறாங்க அது எடுத்து எழுதுங்க. ஏ is equal to 1 2 3 4 இந்த மாதிரி போயினே இருக்கும் 45 வரையும். அப்போ ஏ பெருக்கல் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது தேர்ஃபோர் ஏ பெருக்கல் ஏ is equal to இது பார்த்திங்கன்னா 1, 1, 1, 2, 1, 3 இந்த மாதிரி தொடர்ந்து போயினே இருக்கும். 1, 45 வரையும் வரும். அதுக்கப்புறம் 2, 1, 2, 2, 2, 3 இந்த மாதிரி தொடர்ந்து போயினே இருக்கும். 2, 45 வரையும் வரும் உங்களுக்கு. எப்படியும் பார்த்திங்கன்னா 3, 1, 3, 3, 3, 2, 3, 3 இந்த மாதிரி போயினே இருக்கும். 3, 45 வரையும் வரும். அதுக்கப்புறம் இந்த சைடும் அதே மாதிரி போயினே இருக்கும். அப்போ 45, 1 வரையும் வரும். அப்படியே இந்த நம்பர் மாறினே வரும். அப்போ 45, 2, 45, 3 இந்த மாதிரி போயினே இருக்கும். அப்போ இங்கே 45, 45 வரையும் வந்து நிற்கும் உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க வர்க்கம்னு சொல்லியிருக்காங்களே, ஆர் ஓர் எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்படுகிறது. அவங்களே சொல்லிட்டாங்க. நம்ம ஒரு எண்ணின் வர்க்கம்னா அது ஸ்கொயர் பண்ணோம். அப்போ ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? Therefore R is equal to 1ஓட square 1, 2ஓட square 4, 3ஓட square 9, 4ஓட square 4 4 16, 5ஓட square 25, 6ஓட square 36, 7 பார்த்திங்கன்னா 49, 45க்கு மேலே போயிடும், அதனால் வராது. இது இவ்வளோ தான் வரும். இது சமன்பாடு 2ன்னு வச்சுக்கோங்க. அப்போ பாருங்கள், இந்த நம்பர்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே கன்ஃபார்மாக உங்களுக்கு வரும். பாருங்கள், 1, 1 வரும், இங்கே 2, 4ன்னு வரும். உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே வரும். அப்போது ஆர் வந்து ஏ பெருக்கலோட உட்கணம் தானே. அப்போது 1 மற்றும் 2லிருந்து இது ஏ பெருக்கல் ஏ இன் உட்கணம் ஆர் ஆகும். அப்போது தேர்ஃபோர் ஆர் உட்கணம் ஏ பெருக்கல் ஏ. அப்போ மதிப்பகமும் வீச்சகம் கேட்டிருக்காங்கல்ல, அப்போது ஆறுக்கான மதிப்பகம், மதிப்பகம்னா இது ரெண்டாவதுல பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் எல்லாம் இருக்குதுங்களா, இதுதான் மதிப்பகம். ரெண்டாவது இருக்கிறது எல்லாமே வீச்சகம். அப்போது ஃபஸ்ட்டில் என்ன இருக்குது? 1 கம்மா அதில் 2 3 4 5 6, 6 வெளியே வரும். இதோட மதிப்பகம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீச்சகம் 6, ஆறின் வீச்சகம் ரெண்டாவது நம்பர்ஸ் எல்லாமே. அப்போது 1 4 9 16 25 36ன்னு வரும். அப்போது 1 4 9 16 25 36. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.